தேசிய ஒற்றுமையே பிரதான இலக்கு சஜித் திட்டவட்டம். எமது பயணத்தில் தேசிய ஒற்றுமையே பிரதான இலக்காகும் என இன, மத, குல, கட்சி பேதங்களை கடந்து தேசிய கொள்கை திட்டத்துடன் முன்னோக்கி செல்வோம் என்று ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அத்துடன் நாட்டிலுள்ள அனைத்து இனங்களுக்கும் மதங்களுக்கும் உள்ள உரிமைகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் எனவும் கூறினார். மட்டக்களப்பு ஏறாவூர் நகரில் நேற்று இடம்பெற்ற பதினெட்டாவது வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் முஸ்லிம் சமூகத்தை இலக்கு வைத்து அரசாங்கம் இனவாதத்தை தோற்றுவித்த போது ஐக்கிய மக்கள் சக்தியாகிய நாமே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். கொரோனா காலத்தில் ஜனாசாக்களை எரிப்பதா புதைப்பதா என்கின்ற பிரச்சினை தோன்றிய போது முஸ்லிம் மக்களுடைய நல்லடக்கத்திற்கான உரிமைக்காக ஐக்கிய மக்கள் சக்தி முன்னின்றது. உலக சுகாதார அமைப்பின் பரிந்துரைக்கமைய நல்லடக்கம் செய்ய முடியும் என்ற நிலைப்பாடு வந்தபோது நாமும் எமது உறுப்பினர்களும் அதற்கு ஆதரவாக இருந்தோம். இனவாதத்தையும் மதவாதத்தையும் அடிப்படையாக கொள்கையாக கொண்டு அரசாங்கம் செயற்பட்டது என்று குறிப்பிட்டார். டயானா கமகேவிற்கு எதிராக நீதிமன்றம் எடுத்துள்ள நடவடிக்கை. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவிற்கு குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தால் கையளிக்கப்பட்டுள்ளது. போலி ஆவணம் ஒன்றை சமர்ப்பித்து இலங்கை கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்ட வழக்கு தொடர்பில் டயானா கமகேவிற்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை கையளித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் பிரதிவாதி டயானா கமகேவின் கைரேகைகளை எடுத்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தலில் சஜித்திற்கும் இன்னும் பதினைந்து லட்சம் வாக்குகளே தேவை, அமீர் அலி அறிவிப்பு. எமது ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியில் தான் இங்குள்ள மக்களின் வெற்றி தங்கியுள்ள நிலையில் சஜித் பிரேமதாசவுக்கு ஐம்பத்தி நான்கு லட்சம் வாக்குகள் ஏற்கனவே உள்ளது. இருப்பினும் மேலதிகமாக பதினைந்து லட்சம் வாக்குகளே எமக்கு தேவைப்படுகிறது. அதற்கான பணிகளை நாம் தற்போது முன்னெடுத்து வருகிறோம் என முன்னாள் பிரதி அமைச்சர் M S S Ameer Ali தெரிவித்தார். மட்டக்களப்பில் இன்று சஜித் ஆதரவாளர்களை சந்தித்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். இருபத்தைந்து வீதம் குறைக்கப்படும் மதுபானத்தின் விலை. தாம் மக்களின் ஜனாதிபதியான பின்னர் மக்களுக்கு குறைந்த விலையில் அனைத்து பொருட்களையும் வழங்குவதற்கு அதன் கீழ் மதுபானத்தின் விலையை இருபத்தைந்து வீதம் குறைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஐக்கிய இலங்கா பொதுஜன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க தெரிவித்தார். மதுபானங்களின் விலையேற்றம் காரணமாக சட்டவிரோத மதுபாவனை அதிகரித்து மக்களின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்தும் நடைமுறையில் செயற்படுத்தக்கூடிய திட்டங்களை மக்களிடம் முன்வைத்தவன் நான். அதன்படி இருபது பொருட்களின் விலையை நிலைப்படுத்தி பொதுமக்களுக்கு சலுகைகள் வழங்கப்படும் என்று கூறினார். குறிப்பாக உலர் பழங்களை வாங்கும்போது ஒரு கிலோ உலர்பழம் எண்ணூறு ரூபாய் லாபமாக தொழிலதிபர்களுக்கு கிடைக்கிறது. எரிபொருட்களின் விலை உயர்வினால் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு லிட்டர் எரிபொருளின் விலையை இருநூறு ரூபாவால் குறைக்கலாம் என இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கூட்டுறவு சங்கத்தில் கூறினேன் என்று குறிப்பிட்டார்.
எனது தமிழ் ஆசானை போல ஒருவர் சஜித்திற்கு கிடைக்கவில்லை, ரணில் பெருமிதம். கொழும்பு ரோயல் கல்லூரியில் எனக்கு கற்பித்த ஆசிரியரைப் போல ஒரு ஆசிரியர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு கிடைக்கவில்லை என்பதாலே அவர் நாட்டை பொறுப்பேற்காமல் ஓடியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டத்தில் மேடையேறிய அவருக்கு கற்பித்த ஆசிரியர் சிவலிங்கம் தொடர்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் சிவலிங்கம் ஆசிரியரிடம் நாம் கொழும்பு ரோயல் கல்லூரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் கல்வி பயின்றோம். அவரிடமே பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவும் கல்வி பயின்றார். எனவே இந்த நாட்டை கட்டியெழுப்பிய பெருமையை நாம் ஆசிரியர் சிவலிங்கத்துக்கு அளிக்க வேண்டும். முன்னாள் சபாநாயகர் அனுர பண்டாரநாயக்க மற்றும் முன்னாள் அமைச்சர் மலிக் சமரவிக்ரம ஆகியோருக்கும் அவர் கற்பித்துள்ளார். அந்த காலத்தில் எங்களுக்கு ஏதென்ஸ் நகரத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இளைஞர்கள் செய்த போராட்டம் தொடர்பாக கற்பிக்கப்பட்டது. இந்த கற்பித்தல் இருந்ததால் தான் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த போது நாட்டை நான் பொறுப்பெடுத்தேன். எனது ஆசானை போல ஒருவர் சஜித்திற்கு கிடைக்காததால் அவர் ஓடி ஒளிந்தார் என குறிப்பிட்டார். பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்பட வாய்ப்பு. தற்போதைய பொருளாதார வேலைத்திட்டத்தின் பெறுபேறுகள் தலைகீழாக மாறினால் கடந்த இரண்டு வருடங்களில் நாம் அனுபவித்ததைப் போன்ற பொருளாதார சமூக நெருக்கடி மீண்டும் ஏற்படக்கூடும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். இலங்கை தொழிற்சங்கங்களின் முப்பத்தி ஏழாவது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் உங்கள் அனைவருக்கும் தெரியும், தற்போதைய சீர்திருத்த செயல்முறையானது பொருளாதாரத்தை அதன் அசைக்க முடியாத ஸ்திரத்தன்மைக்கு மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. இது நடுத்தர மற்றும் நீண்டகால வளர்ச்சிக்கு அவசியம். இந்த சீர்திருத்தங்கள் குறுகிய காலத்தில் வேதனை அளிக்கும் என்றாலும் நீண்ட கால தாமதமான இந்த சீர்திருத்தங்களை செயற்படுத்த அனைத்து தரப்பினரின் அர்ப்பணிப்பும் பொருளாதாரத்தை நிலையான மற்றும் விரிவான வளர்ச்சியின் பாதையை நோக்கி வழிநடாத்த முக்கியமானது என்றும் தெரிவித்தார். மட்டக்களப்பில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பில் இருபத்தி மூன்று பேர் கைது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் யுத்தியை போதை ஒழிப்பு திட்டத்தின் கீழ் காத்தான்குடி போலீசார் மேற்கொண்ட திடீர் சோதனை நடவடிக்கைகளின் போது இருநூற்றி ஐம்பது லீட்டர் கசிப்புடன் இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் ஹசீஸ் போதைப் பொருளுடன் ஒருவருமாக இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா தெரிவித்தார். காத்தான்குடி, ஆரையம்பதி, புதுக்குடியிருப்பு, நாவற்குடா உட்பட காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரதேசங்களில் போலீசார் நடாத்திய திடீர் சுற்றி வளைப்பில் தேடுதல்களின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பில் வெளியாகியுள்ள தகவல். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் தனியார் நிறுவனம் ஒன்று தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பொன்றை நடத்தியுள்ளது. அதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரிற்கான சாதக நிலை அதிகரித்துள்ளதாக இதன் மூலம் தெரியவந்துள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கான சாதகமான நிலைமை நாற்பது புள்ளிகள் அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கான சாதக நிலை ஜூன் மாதத்தில் காணப்பட்டதை விட இருபத்தி ஒன்பது புள்ளிகள் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சஜித் பிரேமதாசவிற்கான சாதக நிலையில் சிறிய மாற்றமே ஏற்பட்டுள்ளது என தெரியவந்துள்ளது.